நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 240வது திருநாமம் விச்வஸ்ருஜே நமக. ராமானுஜரின் சீடர் கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வானின் திருக்குமாரர் பராசர பட்டர். பராசர பட்டர் திருவரங்கநாதனிடம் ரங்கநாயகி தாயாரிடமும் அளவில்லாத பக்தி கொண்டிருந்தார். ஒருமுறை அரங்கனை தரிசிக்க சென்ற பராசர பட்டர், அரங்கா, ஸ்ரீ ரங்கநாயகி தாயாரை குறித்து ஸ்ரீ குணரத்ன கோஷம் என்ற துதியை இயற்ற உள்ளேன் என்றார். அப்படியா, மிக்க மகிழ்ச்சி, நன்றாக எழுதுங்கள். அந்த துதியில் ரங்கநாயகி என்னை விட தாழ்ந்தவள் என்று பாட உள்ளீரா அல்லது எனக்கு சமமானவள் என்று பாட உள்ளீரா என்று கேட்டார் ரங்கநாதன். பராசர பட்டரோ, இரண்டும் இல்லை. ரங்கநாயகி தாயார் பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகமும் ஆழ்கின்ற அரங்கனான உன்னை விட உயர்ந்தவள் என்று பாட உள்ளேன். ஏனெனில் ரங்கநாயகி உன்னை விட உயர்ந்தவள் என்று பாடினால்தான் உனக்கு மகிழ்ச்சி என்பதை நான் அறிவேன். அவள் உனக்கு சமமானவள் என்றோ அல்லது உன்னை விட தாழ்ந்தவள் என்றோ நான் பாடினால் அதை நீயே ஏற்க மாட்டாய் என்பதையும் நான் அறிவேன் என்றார். மேலும், அரங்கா, உன்னிடம் ஒரு சபதம் செய்ய உள்ளேன் என்றார் பராசரபட்டர். என்ன சபதம் என்று கேட்டார் அரங்கன். அரங்கா, ரங்கநாயகி உன்னை விட எவ்வாறு உயர்ந்தவள் என்பதை நான் ஒவ்வொரு ஸ்லோகமாக பாட பாட உனக்கு ஆனந்தம் மிகுதியாகும். அந்த ஆனந்த மிகுதியால் உனது திருமேனி ஒவ்வொரு சுற்றாக பெருக்கத் தொடங்கும். அவ்வாறு உன் திருமேனி பெருத்தால் உனது கவச்சங்கள் உடையத் தொடங்கும். எனவே தாயாரின் பெருமையை பாடி பாடி உனது கவச்சங்களை உடைக்கப் போகிறேன். இதுவே என் சபதம் என்றார் பராசரபட்டர். அரங்கனின் அனுமதியையும் பரிபூர்ண அருளையும் பெற்றுக்கொண்டு ரங்கநாயகி தாயாரை துதித்த பராசர பட்டர் முதல் ஸ்லோகமாக
சமஸ்த சிதச்சித் விதான வியசனம் ஹரேஹ அங்கீகாரிபிராலோகை சார்த்தயந்தி கிருதோஞ்சலி
என்ற ஸ்லோகத்தை இயற்றினார். இதை கேட்ட மாத்திரத்தில் அரங்கனுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. திருமேனி பெரிதானது, கவசம் உடைந்தது. அரங்கனையே வியக்க வைத்த இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்ன? யாருடைய கஞ்சாடையை அடியொற்றி உலகையும் உயிர்களையும் திருமால் படைக்கிறாரோ அந்த மகாலட்சுமியை வணங்குகிறேன் என்பதே இதன் பொருள். இந்த ஸ்லோகத்திற்குள் பெரிய தத்துவம் உள்ளது. ஊழி காலத்தில் அனைத்து உயிர்களையும் உலகையும் சூக்ஷம நிலையில் சட்டில் ஃபார்ம் தனக்குள் காத்து வைத்திருக்கிறார் திருமால். அப்போது மகாலட்சுமி, சுவாமி, இந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் இப்படியே சூக்ஷ்ம நிலையில் இருந்தால் எப்படி முக்தி அடைய இயலும்? இவர்களுக்கு சரீரம், ஞானம், வேத சாஸ்திர உபதேசங்கள் உள்ளிட்டவற்றை நீங்கள் வழங்கினால்தானே அதை கொண்டு இவர்கள் பக்தி யோகமோ அல்லது சரணாகதியோ செய்து முக்தியடைந்து நிரந்தர ஆனந்தத்தை பெற இயலும். எனவே நீங்கள் சூக்ஷ்ம நிலையில் உள்ள உலகையும் உயிர்களையும் ஸ்தூல நிலைக்கு, அதாவது கிராஸ் ஃபார்ம் மாற்றுங்கள், அதாவது உலகை சிருஷ்டி செய்யுங்கள் என்று தன் கண்ஜாடையாலேயே திருமாலிடம் தெரிவித்தாள். அனைத்து உயிர்களிடமும் கருணை கொண்டு உலகை படைக்குமாறு திருமாலை தூண்டிய அன்னையின் கண்ஜாடையை பின்பற்றி திருமாலும் உலகை படைத்தார். அதாவது சூக்ஷ்ம நிலையிலிருந்த உலகையும் உயிர்களையும் ஸ்தூல நிலைக்கு மாற்றினார். ஒரு குயவர் களிமண்ணை பானையாக மாற்றுவது போல் சூக்ஷ்ம நிலையில் இருக்கும் உலகை இறைவன் ஸ்தூல நிலைக்கு மாற்றுகிறார். அதை படைப்பு, அதாவது சிருஷ்டி என்கிறோம். பானையை உடைத்து மீண்டும் மண்ணாக மாற்றுவது போல் ஊழி காலத்தில் உலகை மீண்டும் சூக்ஷ்ம நிலைக்கு இறைவன் மாற்றுகிறார். அதை பிரளயம் என்கிறோம். உலகோ உயிர்களோ புதிதாக உருவாகுவது இல்லை, அழிவதும் இல்லை. ஒரே பொருள் களிமண் மண்பானை ஆகிய இரு நிலைகளை மாறி மாறி அடைவது போல் ஸ்தூல நிலை சூக்ஷ்ம நிலை என்னும் நிலை மாற்றம் தான் சிருஷ்டியிலும் பிரளயத்திலும் ஏற்படுகின்றது. இந்த வேதாந்த கருத்துக்களை உள்வைத்து இந்த ஸ்லோகத்தை அருளியுள்ளார் பராசர பட்டர். ஒரு நற்செயலை செய்பவரை காட்டிலும் அதை செய்ய தூண்டுபவர் தான் உயர்ந்தவராக கருதப்படுவர். அந்த வகையில் உலகையும் நம்மையும் படைத்த திருமாலை காட்டிலும் படைக்க சொல்லி அவருக்கு கட்டளையிட்ட மகாலட்சுமி தானே ஏற்றம் வாய்ந்தவள். இந்த வேதாந்த தத்துவத்தை சொல்லி மகாலட்சுமியின் ஏற்றத்தை பராசரப்பட்ட சொன்னபடியால் தான் அரங்கனுக்கு பெரும் மகிழ்ச்சி உண்டாகி கவச்சம் உடைந்தது. நம்மேல் உள்ள கருணையினாலும் நாம் அனைவரும் நற்கதி அடைய வேண்டும் என்ற அக்கறையாலும் மகாலட்சுமி சொன்ன ஆலோசனையை ஏற்று உலகை படைக்கிறார் திருமால் என்பதை இதன் மூலம் அறிகிறோம். விஸ்வம் என்றால் உலகம், ஸ்ருட் என்றால் படைப்பவர். உலகை படைப்பதால் விஸ்வஸ்ருட் என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 240வது திருநாமம். உற்பத்தி தொழில் துறையில் பணியாற்றி வரும் அன்பர்கள் தங்கள் பணியில் மேலும் சிறந்து விலக விஸ்வஸ்ருஜே நமக என்று திருநாமத்தை சொல்லி வந்தால் அவர்களது பணி மிக உயர்ந்து வளரும். நாராயண நாராயண.